நான் பெர்ஃபெக்ட் ஆகிக்கிற ஒரு விஷயத்துல, ஆனா அதே விஷயத்துல ஒருத்தர் வீக் ஆகிக்கிறதுனால அவரை வச்சு நாங்க இழிவுபடுத்தி மற்றவர்களுக்கு கேவலப்படுத்தினோம் என்றால் அதுல இருந்து அவர் திருந்த மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் சதர அஹாஹு முஸ்லிமன் சதரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா. எந்த மனிதன் தன்னுடைய சகோதரனான ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைப்பாரோ அல்லாஹ் தாலா அவரினுடைய குறையை இந்த துன்யாலையும் மறைப்பான், ஆகிரத்திலையும் மறைப்பான். இதே போல் இன்னொரு ஹதீஸ் நபி அவங்க சொல்லி காட்டினாங்க, எந்த மனிதன் தன்னுடைய சகோதரன் முஸ்லிமான ஒரு சகோதரனுடைய குறையை வெளியாக்குவாரோ அல்லாஹ் தாலா அவருடைய குறையை இந்த துனியாலையும் வெளியாக்குவான், ஆகிரத்திலையும் வெளியாக்குவான். எந்த அளவுக்கு என்றால் அவர் நடு வீட்டுல இருந்தாலும் சரி, அதுல இருந்தும் அல்லாஹ் தாலா அவருடைய குறையை வெளியாக்கியே தீர்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சங்கைக்குரியவர்களே, நாங்க குறைகளை மறைக்கக்கூடிய மனிதனாக, இந்த குறையை மறைக்கணுன்றது சாதாரண விஷயம் இல்லை, மிகவும் மகத்துவமான ஒரு விஷயம். நபிமார்களுடைய அஹ்லாக்ல உண்டு. அல்லாஹ் தாலா விரும்பக்கூடிய, அல்லாஹ் தாலா விரும்பக்கூடிய ஒரு விடயம் தான், அல்லாஹ் தாலா மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இந்த மத்தோட குறைகளை மறைப்பது என்பது. அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அபூ தாவூத்ல பதிவாகப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், இன்னல்லாஹ ஹய்யுன் சித்தீருன் யுஹிப்புல் ஹயா வஸ்ஸித்ர். அல்லாஹ் தாலா வெட்கமுடையவன், சித்தீருன் குறைகளை மறைக்கக்கூடியவன், யுஹிப்புல் ஹயா வஸ்ஸித்ர். அல்லாஹ் தாலா வெட்கம் சுபாவம் உடையவர்களையும் அதே போல மற்றவர்களை குறைகளை மறைப்பதையும் அல்லாஹ் தாலா விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்து நாள்ல அல்லாஹ் தாலா கேள்வி கணக்கு ஆரம்பிப்பான். ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதன் அல்லாஹ் தாலா அவனிடத்தில் கூப்பிடுவான். நெருக்கமாக கூப்பிட்டு அந்த மனிதனை தன்னிடத்துல எடுத்துக்கொண்டோடனே அல்லாஹ் தாலா திரையை போட்டுருவான். இப்ப இவருக்கும் அந்த மனிதனுக்கும் இடையில, அல்லாவுக்கும் அந்த மனிதனுக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த டிபேட் அல்லது இந்த சம்பாஷணை யாருக்குமே தெரியா. இவங்க அல்லாவுடன் என்ன பேசப்படுவது, அல்லாஹ் இவர்கிட்ட என்ன கேட்கிறான், இவர் என்ன பதில் கொடுக்கிறார் என்ற ஒன்றுமே தெரியா. அல்லாஹ் தாலா இந்த மனிதனை கிட்ட எடுத்துட்டு அனைத்து பக்கத்தாலையும் திரையை போட்டுட்டு இப்ப அல்லாஹ் தாலா கேட்பான். என்ன கேட்பான் என்றால், ஏ மனிதனே, ஏ மனிதனே, நீ இந்த நேரத்துல இந்த பாவத்தை செஞ்சியா இல்லையா? இவரே மற்றவங்கக்கிட்டா பொய்ய பேசலாம், அல்லாஹ் கிட்ட பேசலுமா? அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். இப்ப இவர் சொல்வார், ஓ யா அல்லாஹ், நான் இந்த நேரத்துல இந்த பாவத்தை செஞ்சேன். இப்போ கேட்பான் அல்லாஹ் தாலா, இந்த நேரத்துல இந்த பாவத்தை செஞ்சியா அப்படின்னு கேட்பான். திரும்பவும் இவர் சொல்ல, ஓ யா அல்லாஹ், இந்த நேரத்துல இந்த பாவத்தை செஞ்சேன். இப்படி அல்லாஹ் தாலா இவர் செஞ்ச அனைத்து பாவத்தையும் ஒன்றும் பின் ஒன்றாக, ஒன்றும் பின் ஒன்றாக, ஒன்றும் பின் ஒன்றாக இவருக்கு வைக்கக்கூடிய நேரத்துல இவர் ஒன்றுமே செய்யல, ஏத்திராஃப் செய்யணும், எக்ஸெப்ட் பண்ணணும். ஓ யால, நான் செஞ்சேன் யால, இந்த நேரத்துல இந்த பாவத்தை இப்படி செஞ்சேன் யாலாண்டு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டுட்டார்.
இப்ப இவர் நினைக்கிறார் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா கேட்டு முடிச்சிட்டான். இப்ப இவரோட மனசுல படுவது எப்படி என்றா, முடிஞ்சு எனக்கு கதை முடிஞ்சு, ஹலாக்கத், நான் நாசமா போக போறேன், என்னை தூக்கி நரகத்துல இழுத்து வீச போறாங்க, என்னை அப்படியே அந்த கொடூரமாக ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷமாக எரிக்கப்பட்ட அந்த நரகத்துல தூக்கி போட போறான் அல்லான்னு நினைக்கொண்டு நினைச்சு கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் தாலா சொல்வான், நான் உனக்கிட்ட கேட்ட கேள்வியோ நீ எனக்கு தந்த பதிலோ எங்களுக்குள்ள மட்டும்தான், யாருக்குமே இதை பத்தி தெரியாது. என்ன நான் திரை போட்டிக்கிறேன், உள்ளுக்கு நடக்கிறது யா என்ன என்ன நடக்குதுன்றது யாருக்குமே தெரியாது. எனவே துன்யாவில் உன்னுடைய குறையை மறைத்தேன், இந்த உலகில் உன்னுடைய பாவங்களை நான் மன்னிப்பேன் என்பதாக கூறி அல்லாஹ் தஆலா அவனை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார். சுப்ஹானல்லாஹ்.